வணக்கம்.
வணக்கம். இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களோடு நேரலையாக இணைந்து கொள்ளும் நாம்
ரியாஸ் ஹாரிஸ்,
அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீ தலதா தரிசனம் ஆரம்பம். நாட்டின் நாலா திசைகளிலிருந்தும் பெருந்திரளான பக்தர்கள் கண்டி மாநகருக்கு. இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை நினைவுகூரும் பெரிய வெள்ளி இன்று. நாடளாவிய ரீதியில் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு ஆராதனைகள். யுனெஸ்கோ உலக மரபுரிமைகள் பட்டியலில் இலங்கையின் இரண்டு ஆவணங்கள். வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கே சென்று விநியோகிக்கும் நடவடிக்கை நாளை முதல் ஆரம்பம். நியூஸ் ஃபர்ஸ்டின் புத்தாண்டு கொண்டாட்டம் கிழக்கு மாகாணத்தின் கந்தளாயில் நாளை. வரலாறு காணாத அதிகரிப்பு, உச்சம் தொட்டது தங்கத்தின் விலை. ஒருதலை பட்சமான வர்த்தக நடவடிக்கைகளின் மூலம் உலக பொருளாதாரத்தை திசை திருப்ப முடியாது. அமெரிக்க தீர்வை வரி அதிகரிப்பு தொடர்பில் I M F கருத்து.
உலகவாழ் பௌத்தர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஸ்ரீ தலதா தரிசனம் இன்று மாலை சுப நேரத்தில் ஆரம்பமானது.
ஸ்ரீ தலதா மாளிகையில் புத்த பகவானின் புனித தந்ததாதுவுக்கு நடத்தப்பட்ட விசேட பூஜைகளை அடுத்து ஸ்ரீ தலதா தரிசன காட்சிப்படுத்தல் இனிதே ஆரம்பமானது. மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களைச் சேர்ந்த மகாநாயக தேரர்களின் தலைமையில் புனித தந்ததாதுவுக்கு நடத்தப்பட்ட விசேட வழிபாடுகளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கலந்து கொண்டிருந்தார். ஜனாதிபதியின் வேண்டுகோளுக்கு இணங்க மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக தேரர்களின் தலைமையில் கண்டியிலுள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகை தியவடனே நிலைமையின் வழிகாட்டுதலின் கீழ் ஸ்ரீ தலதா தரிசன காட்சிப்படுத்தல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. புனித தந்ததாது ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள பிரித் மண்டபத்தின் சிறப்பு பீடத்தில் வழிபாட்டுக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பதினாறு வருடங்களின் பின்னர் இம்முறை ஸ்ரீ தலதா தரிசன காட்சிப்படுத்தல் நடைபெறுகின்றது. வெள்ளை நிற ஆடை அணிந்து சிரத்தையுடன் புனித தந்ததாதுவை தரிசிப்பதற்காக வருகை தருமாறு மகாநாயக தேரர்கள் பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இன்று மாலை மூன்று மணி முதல் ஐந்து முப்பது வரை ஸ்ரீ தலதா புனித சின்னங்களை வழிபடும் வாய்ப்பு பொதுமக்களுக்கு கிட்டியது. நாளை முதல் எதிர்வரும் இருபத்தேழாம் திகதி வரை நாளாந்தம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மாலை ஐந்து முப்பது வரை ஸ்ரீ தலதா தாதுக்களை வழிபடும் வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
புத்த பகவானின் புனித தந்ததாதுவை தரிசிப்பதற்காக ஏற்கனவே நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வருகையிருந்த மக்கள் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் தங்கியிருக்கின்றனர். ஸ்ரீ தலதா தரிசனத்துக்காக வருகை தந்துள்ள பக்தர்கள் மூன்று பிரதான வீதிகளூடாக பிரவேசிக்க முடியும். டி எஸ் சேனாநாயக்க வீதி முதல் ஸ்ரீ தலதா மாளிகையின் பிரதான மகமலுவ வரையிலான முதலாவது வீதி, சிவப்பு வாயில் தொடக்கம் சங்கராஜ மாவத்தையூடாக ஸ்ரீ தலதா மாளிகை வரையிலுமான இரண்டாவது வீதி, சிவப்பு வாயில் முதல் குளத்தை சூழவுள்ள ஸ்ரீ தலதா மாளிகை வரையிலான மூன்றாவது வீதி எனும் மூன்று மார்க்கங்களினூடாக ஸ்ரீ தலதா தரிசனத்துக்கு செல்வதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தேழாம் தேதி வரை கண்டி நகரத்துக்குள் நுழையும் அனைத்து வாகனங்களும் மட்டுப்படுத்தப்பட உள்ளதுடன் பொது மற்றும் தனியார் வாகனங்களின் மூலம் கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு வருகை தரும் பக்தர்களை ஏற்றிச் செல்ல இலங்கை போக்குவரத்து சபையால் விசேட பஸ் சேவை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கண்டி நகரின் ஏழு இடங்களிலிருந்து குறித்த பஸ் சேவை முன்னெடுக்கப்படுகின்றது. குருநாகல், மாத்தளை, தென்னைக்கும்புர மற்றும் வத்தகமயிலிருந்து வரும் பக்தர்களை ஏற்றிச் செல்லும் பஸ்கள் கட்டுகஸ்தோட்டையை சூழவுள்ள வாகன தரிப்பிடங்களுக்கு அனுப்பப்படவுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பு திசையிலிருந்து வருகை தரும் பக்தர்களை ஏற்றிய பஸ்கள் கட்டம்பை சந்தையூடாக வாகன தரிப்பிடத்துக்கு அனுப்பப்படுகின்றன. மகியங்கனை, அக்கும்புர, ரஜமாவத்தை பகுதியிலிருந்து வருகை தரும் பக்தர்களை ஏற்றிய பஸ்கள் பண்டாரநாயக்க வித்தியாலயத்துக்கு அருகில் நிறுத்தப்பட்டு ஒதுக்கப்பட்டுள்ள வாகன தரிப்பிடங்களுக்கு அனுப்பப்படுகின்றன. பக்தர்கள் வருகை தரும் வாகனங்களை நிறுத்துவதற்காக பல இடங்களில் தரிப்பிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கட்டம்பை மைதானம், கன்னூரோ வீதி, கட்டுகஸ்தோட்ட நான்காம் கட்டை, பொல்கொல்ல மஹிந்த ராஜபக்ச அரங்க வளாகம், ராக்கடே சந்தி, தர்மாசோக மாவத்தை மற்றும் பி டி ராஜன் மைதானம் என்பனவும் அவற்றுள் அடங்குகின்றன. இதற்கு மேலதிகமாக பல்லேகலே பண்டாரநாயக வித்தியாலயம் மற்றும் குருதனிய பிரதேசத்திலும் தரிப்பிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கண்டி நகரூடாக செல்லும் வாகனங்களை மாற்று வீதிகளினூடாக பயணிக்குமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதனிடையே தனியார் வாகன தரிப்பிடங்களில் இருந்து கண்டி நகரத்துக்கு பக்தர்களை ஏற்றிச் செல்வதற்காக இரண்டு சிறப்பு ரயில்களும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. கடுகன்னாவ, கட்டுகாஸ்தோட்டை, கம்பளை ஆகிய பகுதிகளை உள்ளடக்கும் வகையில் குறித்த விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்படுவதாக ரயில்வே பிரதி பொது முகாமையாளர் என் ஜே இந்திபொலுகே தெரிவித்தார். ஸ்ரீ தலதா தரிசனத்துக்கு வருகை தரும் பக்தர்களுக்கான வாகன தரிப்பிடங்கள், வரிசை அறிவிப்புகள், உத்தியோகபூர்வ அறிக்கைகள், வழிகாட்டல், சுகாதார வசதிகள் மற்றும் ஸ்ரீ தலதா மாளிகைக்குள்ள தூரம் தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட தகவல்கள் இலங்கை போலீசாரின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பதிவேற்றப்படுகின்றன.
දළදා දැක්ම at police dot L K කියන වෙබ්සයිට් එක අපි ඕපන් කරලා තියෙනවා.
தலதா தக்ம at police dot L K என்ற இணையதளத்தை ஆரம்பித்துள்ளோம்.
ඒකේ සියලුම රථ වාහන නැවතුම් ස්ථාන, ප්‍රධාන මහජනයා පැමිණෙන මාර්ග, ඒත් එක්කම අනෙකුත් විශේෂ දෛනිකව ලැබෙන පණිවිඩ මේ දළදා දැක්ම සම්බන්ධයෙන් තියෙන තියෙන සියලුම තොරතුරු අපි ශ්‍රී ලංකා පොලිසිය විදියට ඒක මහජනතාව දැනුවත් තියෙනවා.
அந்த இணையதளத்தில் சகல தரிப்பிடங்கள், பொதுமக்கள் வருகை தர வேண்டிய வீதிகள், அதேபோன்று நாளாந்த அறிவிப்புகளை பொதுமக்கள் விரைவாக தமது கையடக்க தொலைபேசியூடாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இலங்கை போலீசார் என்ற வகையில் அறிவிக்கின்றோம்.
ஸ்ரீ தலதா தரிசனத்துக்கு வருகை தரும் பக்தர்களுக்காக பல இடங்களில் தானசாலைகளும் அமைக்கப்பட்டிருந்தன. பக்தர்களுக்காக விசேட முதலுதவி மையங்களும் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. போலீசார், முப்படையினர், அரசு அதிகாரிகள் மற்றும் தன்னார்வ தொண்டு அமைப்புகளும் பக்தர்களுக்கு சேவையாற்றும் கைங்கரியத்தில் இணைந்துள்ளனர். ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலுக்காக விசேட கடமைகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு விசேட கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த அதிகாரிகள் தமது சேவை நிலையத்தை விடுத்து பத்து நாட்களுக்கு பகல் மற்றும் இரவு நேரங்களில் கடமையில் ஈடுபட்டுள்ளமையால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய விசேட கடமைகளில் ஈடுபட்டுள்ள அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் விசேட பயணச் செலவு உள்ளிட்ட கொடுப்பனவுகள் வழங்கப்படவுள்ளன. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் அறிவுறுத்தலுக்கு அமைய இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. உலக வாழ் கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகள் மரணத்தை நினைவு கூறும் பெரிய வெள்ளியை இன்று அனுஷ்டிக்கின்றனர்.
பெரிய வெள்ளி தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
உலகில் வாழும் அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இன்றைய நாள் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இயேசு கிறிஸ்து உலக மக்களின் மீட்பிற்காக சிலுவையில் தன்னை தியாக பலியாக ஒப்புக் கொடுத்த புனித நாளே இன்றாகும். இந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நாள் பெரிய வெள்ளி அல்லது குட் ஃப்ரைடே என்று அழைக்கப்படுகிறது. உலகில் வாழும் அனைத்து மக்களும் மனிதநேயத்துடனும் அன்போடும் சமாதானத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காகவே இயேசு கிறிஸ்து தனது உயிரை தியாகம் செய்தார். அவர் நொறுக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் அவருடைய வாயை அவர் திறக்காதிருந்தார். இவ்வாறு தன்னை கொலை செய்ய வந்தவர்களையும் துன்புறுத்தியவர்களையும் கூட மன்னித்ததன் மூலமாக மனிதநேயத்தின் உயரிய தன்மையை தனது மரண நேரத்தில் வெளிப்படுத்தியிருந்தார். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் இதனை உறுதிப்படுத்துகிறது. அவருடைய மரணத்தின் மூலமாக மனுக்குலத்தில் உள்ள அனைவருக்கும் மறுவாழ்வு அளிக்கப்படுகின்றமை என்ற பதம் பரிசுத்த வேதாகமத்தில் சான்று பகர்கிறது.
நாடளாவிய ரீதியில் உள்ள தேவாலயங்களில் இயேசு கிறிஸ்துவின் திருப்பாடுகள் மரணத்தை நினைவு கூறும் பெரிய வெள்ளி ஆராதனைகள் இன்று நடைபெற்றன. கிளிநொச்சி புனித அந்தோனியார் தேவாலயம், புனித திரேசாள் தேவாலயத்தில் திருச்சிலுவை பாதை ஆராதனைகள் நடைபெற்றன. மட்டக்களப்பு தாண்டவன்வெளி புனித காணிக்கை மாதா தேவாலயத்திலும் திருச்சிலுவை பாதை ஆராதனை நடைபெற்றது. தேற்றாத்தீவு புனித யூதா ததேயு தேவாலயத்திலும் திருச்சிலுவை பாதை ஆராதனை இன்று காலை நடைபெற்றது.
திருகோணமலை மூதூர் இருதயபுரம் இருதயநாதர் தேவாலயத்திலும் திருச்சிலுவை பாதை ஆராதனைகள் நடைபெற்றன. இதனிடையே அம்பாறை சொறிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தலத்தில் நடைபெற்ற திருச்சிலுவை பாதையில் பெருந்திரளானவர்கள் பங்கு பற்றினர். தெனியாய அன்சல்வத்த பெரிய தோட்டம் மடுமாத ஆலயத்திலும் திருச்சிலுவை ஆராதனை நடைபெற்றது. இதனிடையே மாத்தளை புனித தோமையார் தேவாலயத்திலும் திருச்சிலுவை ஆராதனை இடம்பெற்றது. முந்தல் கட்டைக்காடு புனித சவேரியார் தேவாலயத்திலும் திருச்சிலுவை ஆராதனை இன்று பக்திபூர்வமாக நடைபெற்றது.
බොහෝ දෙනෙක් ඒ දැන්වීම්.
புத்தளம் புனித மரியாள் தேவாலயத்திலும் இயேசு கிறிஸ்துவின் பாடுகள் மரணத்தை நினைவு கூறும் திருச்சிலுவை ஆராதனை நடைபெற்றது.
ஜனாதிபதியின் நேற்றைய மன்னார் விஜயம் தொடர்பில் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தினர் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்டனர்.
காற்றாலை திட்டம், கனியமல அகழ்வு திட்டம், மூன்றாவது திட்டமாகிய மேஸ் மினரலினுடைய கரையோரத்தில் இருந்து மணல் அகழ்வு செய்வதற்குரியதுக்கு தற்பொழுது அதற்குரிய வேலைகள் நில அளவீடு செய்வதற்கு அரச திணைக்களங்கள் அனுமதி வழங்குவதற்கு விண்ணப்பம் கோரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி இந்த விடயத்தில் உடனடியாக தலையிட்டு மன்னாரிலே என்ன நடக்கிறது என்பதனை அவர் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த திட்டத்தை அவர் கூறியது போல் நிறுத்துவதற்குரிய வழி ஏற்படுத்த வேண்டும். இந்த மூன்று திட்டங்களும் மன்னார் தீவு பகுதியிலே நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
முதலாவது இந்த காற்றாலை திட்டம் எல்லாருக்கும் தெரியும், இது ஒரு நல்ல திட்டம். ஆனால் எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால் அதை வேறு இடத்தில், மன்னார் மாவட்டத்திலாவது வேறு மாவட்டங்களிலும் மன்னார் தீவை விடுத்து இதற்கு அப்பால் இவற்றை செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இந்த திட்டங்களை மீள்பரிசோதனை செய்ய வேண்டும். மக்கள் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற இந்த திட்டங்களை நிறுத்த வேண்டும் என்று தயவாய் கேட்டுக்கொள்கிறோம்.
இதனிடையே ஜனாதிபதியின் நேற்றைய வடமாகாண விஜயம் தொடர்பில் இன்று நடைபெற்ற இருவேறு நிகழ்வுகளில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
ஆறு மாதம் வந்து இதுவரைக்கும் இந்த காணாமல் ஆக்கப்பட்டோரோட விவகாரத்தில் வந்து ஒரு அங்குலம் கூட முன்னுக்கு போகவில்லை. ஜெனீவாவில் வந்து வரப்போகிற செப்டம்பர் மாதம் ஒரு புது தீர்மானம் ஒன்று வர இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து அதை சமாளிப்பதற்காக வந்து சொல்லப்படுகின்ற கருத்துக்களாக இருக்கே தவிர அவர்கள் இந்த செய்வதாக இருந்திருந்தால் வந்து இந்த ஆறு மாதத்தில் வந்து ஒரு நம்பிக்கையை பெறக்கூடிய வகையில் வந்து கணிசமான விடயங்களை செய்திருக்கலாம். அரசியல் கைதிகளில் பத்து பேர் வந்து தண்டனை விதிக்கப்பட்ட நபர்கள், அவர்களுக்கு வழக்குகள் இல்லை, மூன்று பேருக்கு மட்டும்தான் வழக்கு. அந்த பத்து பேரை வந்து ஜனாதிபதி மட்டும்தான் முடிவெடுக்கணும்.
அரசியல் கைதிகளுடைய பிரச்சனையா, அதே போன்று காணி விடுவிப்பு சம்பந்தமான பிரச்சனையா, ராணுவ வசம் இருக்கின்ற காணிகள் தொடர்பான பிரச்சனையா, அனைத்து பிரச்சனைகளையும் மக்கள் பக்கமிருந்து பாசிட்டிவாக பார்ப்பதற்கு இந்த அரசாங்கம் முன்வந்திருக்கிறது. தேசியம் என்று கூறி மக்கள் மக்களை இனவாத ரீதியாக அந்த இனவாத பொறியில் சிக்க வைத்திருந்தார்கள். சதா காலமும் இனவாத ரீதியான மக்களை சூடேற்றி மக்களுடைய ரத்தத்தை கொதிக்க வைத்து அதில் அரசியல் குளிர்காய்கின்ற நடவடிக்கைகளை எமது அரசியல்வாதிகள் செய்தார்கள், இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் இனிமேல் ஏமாறப் போவதும் இல்லை.
செய்திகள் தொடர்கின்றன. யுனெஸ்கோ உலக மரபுரிமைகள் பட்டியலில் இலங்கையின் இரண்டு ஆவணங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு ஆவணங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்காக சேர்க்கப்பட்ட எழுபத்தி நான்கு பாரம்பரிய பொருட்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அறிக்கை வெளியாகியுள்ளது.
எமது நாட்டின் இனக்குழுக்களிடையே மத நல்லிணக்கத்தையும் பரஸ்பர மரியாதையும் குறிக்கும் இரண்டு ஆவணங்கள் யுனெஸ்கோவின் உலக மரபுரிமை பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பாணந்துறை சர்ச்சை தொடர்பான ஆவணம். இது பாணந்துறை ரங்கோத் கோவிலில் வைக்கப்பட்டுள்ள வரலாற்று, கலாசார, ஆன்மீக மற்றும் அறிவுசார் பெருமதியுடைய நான்கு ஆவணங்களை இது உள்ளடக்கியுள்ளது. பாணந்துரா கருத்தாடல் என பிரபல்யமாக அறியப்படும் இந்த கருத்தாடல் இலங்கையில் உள்ள பௌத்த மற்றும் கிறிஸ்தவ தத்துவங்களுக்கு இடையிலான மிகவும் அறிவார்ந்த மற்றும் அமைதியான உரையாடலாக சர்வதேச அளவில் மதிக்கப்படுகின்றது. தற்போது தேசிய அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டு வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டில் பிரித்தானிய பொறியியலாளரால் கண்டுபிடிக்கப்பட்ட மும்மொழி கல்வெட்டு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்ட மற்றொரு கல்வெட்டாகும். புத்தர், விஷ்ணு மற்றும் அல்லாவை போற்றும் சீன பாரசீக தமிழ் கல்வெட்டான இது ஆயிரத்தி நானூற்றி ஒன்பதில் சீன அட்மிரல் ஜெங்ஹி என்பவரால் நிறுவப்பட்டதாக நம்பப்படுகின்றது. சீனா, தமிழ் மற்றும் பாரசீக மொழிகளில் உரையுடன் கூடிய ஒரே முன்மொழி கல்வெட்டாக இது கருதப்படுகின்றது. குறித்த கல்வெட்டு பல்வேறு பிராந்தியங்கள் மற்றும் மூன்று கலாசாரங்களை பிரதிபலிக்கின்றது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிக்கும் நடவடிக்கைகள் நாளை ஆரம்பமாக உள்ளன.
எதிர்வரும் இருபத்தொன்பதாம் திகதி அளவில் பகிர்ந்தளிக்கும் செயற்பாடுகளை நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக தபால் மா அதிபர் ருவான் சத்குமார தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தேழாம் திகதி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் விசேட தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என தபால் மா அதிபர் ருவான் சத்குமார தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மே ஆறாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படுவதை தடுத்து பிறப்பிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடை உத்தரவினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நூற்று ஒரு தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதில் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பிலேயே அதிகளவான முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு கூறியுள்ளது. இதற்கமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இதுவரையான காலப்பகுதியில் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒரு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறித்த முறைப்பாடுகளில் ஒன்பது முறைப்பாடுகள் வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடையவை எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன.
தீர்வை வரி மற்றும் ஒருதலைப்பட்ச வர்த்தக செயற்பாடுகள் சர்வதேச பொருளாதார வளர்ச்சியின் வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தாலும் அவை உலக பொருளாதாரத்தை திசை திருப்பும் அளவுக்கு பலமான விடயங்கள் அல்லவென சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா தெரிவித்துள்ளார்.
சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் வசந்தகால கூட்டத்தொடருக்கு முன்னதாக ஆற்றிய உரையிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். சீர்திருத்தங்கள் மற்றும் சமநிலை அனைத்து தரப்பினருக்கும் பொருத்தமானவை. ஆசிய பிராந்தியத்தில் ஆரம்பித்து வளைகுடா ஒத்துழைப்பு பேரவை வரையும் ஆப்பிரிக்க கண்டம் மற்றும் பிற நாடுகளில் உள்ள கொள்கை வகுப்பாளர்கள் தங்கள் பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும் பிராந்திய உறவுகளை வலுப்படுத்தவும் அதிக செலவுகள் மற்றும் பற்றாக்குறைகளை குறைக்கவும் செயற்படுகின்றார்கள். சர்வதேச நாணய நிதியம் இந்த முயற்சிகள் அனைத்தையும் ஆதரிக்கின்றது. வர்த்தக கொள்கைகளின் குறிக்கோள் அனைவருக்கும் திறந்த சமமான போட்டித்தன்மையுடன் கூடிய வலுவான நாடுகளிடையே ஒருமித்த இணக்கப்பாட்டினை உறுதி செய்வதாக இருக்க வேண்டும். வரி விகிதங்களை குறைக்கும் மற்றும் தீர்வை தடைகளை தகர்க்கும் உலகளாவிய போக்கு மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேண்டும்.
தொடர்ந்தும் வரியை அதிகரிப்பதற்கான அவசியம் இல்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கின்றார்?
தொடர்ந்தும் வரியினை அதிகரிக்க விரும்பவில்லை. ஏனென்றால் இது தொடரும் பட்சத்தில் மக்கள் ஒரு கட்டத்தில் பொருட்களை வாங்குவதை நிறுத்திவிடுவார்கள்.
சீன இறக்குமதி பொருட்கள் மீது அமெரிக்கா நூற்று நாற்பத்து ஐந்து வீத வரியை விதித்துள்ளது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் அமெரிக்க இறக்குமதிகள் மீது சீனா நூற்றி இருபத்தி ஐந்து வீத வரியை விதித்திருந்தது. அமெரிக்க வரி விதிப்புக்கு தொடர்ந்தும் பதிலளிக்கப் போவதில்லை என சீனா அறிவித்துள்ளது. சீனாவுடன் இணக்கப்பாட்டினை ஏற்படுத்துவதற்கான சாத்தியங்கள் உள்ளதென தாம் நம்புவதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். எனினும் இந்த விடயம் தொடர்பில் சீன ஜனாதிபதியுடன் கலந்துரையாடினீர்களா என ஊடகங்கள் அமெரிக்க ஜனாதிபதியிடம் வினவிய போது அவர் அதற்கு பதிலளிக்கவில்லை.
கப்பல் கட்டுமான துறையில் சீனாவின் ஆதிக்கத்தை அமெரிக்கா எவ்வாறு முறியடிக்கப் போகின்றது? இதேவேளை அமெரிக்கா கப்பல் கட்டுமான துறையினை மேலும் விருத்தி செய்ய தீர்மானித்துள்ளது. அத்துடன் சீனாவில் தயாரிக்கப்படும் கப்பல்களுக்கான துறைமுக கட்டணங்களையும் அமெரிக்கா அதிகரித்துள்ளது. கப்பல் கட்டுமான துறையில் சீனாவின் ஆதிக்கத்தை முறியடிக்கும் நோக்குடன் அமெரிக்கா இதனை ஆரம்பிக்க உள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சீன ஜனாதிபதியின் ஆசிய விஜயத்தினூடாக பெற்றுக்கொண்ட வெற்றிகள் யாவை? இதேவேளை சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் கம்போடியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். வியட்நாம், மலேசியா சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்த பின்னரே அவர் கம்போடியாவுக்கு சென்றுள்ளார். தென்கிழக்காசிய பிராந்தியத்துடன் இணைந்து ஒருமித்தவாறு பாதுகாப்பு தொடர்பான கரிசனையை எதிர்கொள்வதாக சீன ஜனாதிபதி அண்மையில் அறிவித்திருந்தார். வியட்நாம் மற்றும் மலேசியாவில் சீன ஒத்துழைப்புக்கு அமோக வரவேற்பளிக்கப்பட்டதுடன் இதன்போது சில புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டுள்ளன.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
தலைமுடி கூட்டமளிப்பதால் செக்கில்லாத ஸ்மூத் கூந்தல். இப்ப எங்க ரெண்டு பேருடையும் கூந்தல் Sunsilk soft and smooth.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
அண்மை காலமாக தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்து வருவதாக தங்க நகை வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர்.
இலங்கை சந்தையில் இன்று இருபத்தி ரெண்டு கரட் பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி நான்கு கரட் பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாவாகவும் பதிவாகியிருந்தது. கடந்த வருடத்தின் இதே காலப்பகுதியில் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபாவாக காணப்பட்டதுடன் இன்றைய விலையுடன் ஒப்பிடும்போது எழுபத்து மூவாயிரம் ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் விலை ஒரு லட்சத்து எழுபத்து ஏழாயிரம் ரூபாவாக காணப்பட்டதுடன் இன்றைய விலையுடன் ஒப்பிடும்போது எண்பத்தைந்தாயிரம் ரூபாவினால் அதிகரித்துள்ளது. தங்க விலை அதிகரிப்பு தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக கொழும்பு செட்டியாத்தெரு பகுதிக்கு அனுப்பப்பட்ட எமது கேமராவில் பதிவான காட்சிகளே இவை.
கோல்டு ரேட் ரொம்ப நான் கூடி இருக்கிறதுனால வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் ஒருத்தர் வர மாட்டேங்கிறாங்க. பட் அதனால எங்களுக்கு பிஸ்னஸ் ரொம்ப குறவாக இருக்குது.
இவ்வளோ நாள் கோல்டு தங்கம் கூடிட்டே போணுச்சு, ஒரு நாளும் குறையல. இப்போ திடீர்னு ரொம்பவே கூடிட்டு கிழமையில மாதிரி ஒரு முப்பதினாயிரம் ரூபா சொச்ச ரூபாய் கூடி இருக்கு கோல்டு. ஆர்டர் ஒன்றும் நம்பி எடுக்க இல்லாமல் இருக்கு.
இந்த விலைக்கு யாரும் வாங்குறதுக்கு கஸ்டமர்ஸ் வாரது குறவு. செஞ்சுக்கிட்டு போக முடியாது. ஏன்னா இந்த விலை கூடிக்கிட்டு போனால் ஆட்களுக்கு இதில் விலையை அதை தீர்மானிக்க முடியாதனால செய்ய கஷ்டம்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அறிவிக்கப்பட்ட தீர்வை வரியினால் உலக சந்தையில் ஏற்பட்டுள்ள தழம்பல் மற்றும் தங்க முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க முயற்சி செய்தலே தங்கத்தின் விலை அதிகரிப்புக்கான காரணம் என பொருளியல் துறை நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்ட் ஏற்பாடு செய்துள்ள கிழக்குக்கான புத்தாண்டு நிகழ்வுகள் கந்தளாய் மத்திய மகா வித்தியாலய மைதானத்தில் நாளை நடைபெறவுள்ளன.
நியூஸ் ஃபர்ஸ்ட் கந்தளாய் பிரதேச சபை, கந்தளாய் பிரதேச செயலகம் மற்றும் கந்தளாய் பாத்தியகம சனசமூக ஒன்றியம் என்பன இணைந்து கிழக்கிற்கான புத்தாண்டு நிகழ்வினை ஏற்பாடு செய்துள்ளன. கிராமத்தினூடான ஓட்டப்போட்டி, சைக்கிள் ஓட்டம், தலையணை சண்டை, சறுக்குமரம் ஏறுதல், முட்டியுடைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஆனழகன் அழகுராணி போட்டிகளும் நாளை பிற்பகல் நடைபெறவுள்ளன. குருநாகல் பஜி இசைக்குழுவின் இசை நிகழ்வும் நாளை மாலை இடம்பெறவுள்ளது.
கிழக்குக்கு புத்தாண்டு சித்திரை வருட பிறப்பு கொண்டாட்டமானது எழில் கொஞ்சும் திருகோணமலை மாவட்டத்தின் கந்தளாயில் நாளைய தினம் மிகவும் கோலாகலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கந்தளாய் மத்திய மகா வித்தியாலயத்தின் மைதானத்தில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே கந்தளாயில் உள்ள மற்றும் திருகோணமலையில் உள்ள மற்றும் சூழ பகுதிகளில் உள்ள அனைவரையும் இங்கு வருகை தந்து நாளைய தினம் இடம்பெறவுள்ள கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ளுமாறு மிகவும் அன்போடு அழைக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக நான் மதிவதனிக்குமார், கந்தளாயிலிருந்து.
இலங்கையின் தொழிற்துறைகளில் சுற்றுலாத்துறை தனித்துவமாய் மிளிர்கின்றது.
நாட்டுக்கு அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் தற்போது வருகை தர ஆரம்பித்துள்ளனர்.
அது தொடர்பிலான தகவல்கள் ஹாப்பி ஹெட்லைன்ஸ் தொகுப்பில் அடுத்து.
Happy headlines.
இந்த வருடத்தில் இதுவரை நாட்டிற்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தை தாண்டியுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தகவல்களுக்கு அமைய இந்த வருடம் எட்டு லட்சத்து பதினாறாயிரத்து நூற்றி தொன்னூற்றி ஒரு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இம்மாதம் பதினைந்தாம் தேதி நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொன்னூற்றி மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து ஆகும். வருடத்தின் முதல் மூன்று மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்ட தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. கடந்த ஆண்டு நாட்டிற்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இருபது லட்சத்து ஐம்பத்தி மூவாயிரத்து நானூற்றி அறுபத்தி ஐந்து ஆகும். இதனிடையே புத்தாண்டு காலத்தில் எல்லா பிரதேசம் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளால் நிரம்பி வழிகின்றது. ராவணா நீர்வீழ்ச்சியை பார்வையிட ஏராளமானோர் வந்துள்ளமையினால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதை காண முடிகின்றது. ஒன்பது வில்வளைவு பாலத்தை பார்வையிடுவதற்கு ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். உலகில் எத்தனையோ அதிநவீன பாலங்கள் நிர்மாணிக்கப்படுகின்ற போதிலும் நம் நாட்டில் உள்ள தெமோதர ஒன்பது வளைவு பாலம் தனி இடத்தினை பிடித்துள்ளது. எனவே இந்த பாலத்தை பார்வையிடுவதற்கு பெருந்திரளான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர்.
Happy headlines. Headline.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது அடுத்த பிரதான செய்தியை இரவு பத்து மணிக்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.
வணக்கம்.